ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்னைக்கு புழுங்கல் அரிசியில் வடி பிரியாணி யாரும் செய்யாத செய்முறை சொல்லாத விளக்கம் வீடியோவை பாருங்கள். இந்த டப்பாவில் ஒரு டப்பா எடுத்துக்கிட்டேன். கரெக்டாக 200 கிராம் அரிசி. இதை முன்னாடி, அதாவது பிரியாணின்னு செய்யும்னு நினச்சிட்ட உடனே இந்த அரிசியை தாங்க ஊற வைக்கணும். இந்த அரிசியோட தன்மை அப்படி. நல்லா 3க்கு 4 முறை தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி கொழகொழப்பு கஞ்சித்தன்மை இல்லாமல் அரிசியை ஊற வச்சிடுங்க. அப்புறம் நம்ம இன்றைக்கி பீஃபில் செய்ய போகிறோம். இதை வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. நமக்கு தேவை 200 கிராம் கறி தான். ஆனால் இது அரை கிலோ கறி. இதை வேக வச்ச அனைத்து தண்ணியும் நான் அந்த ஒரு டப்பாவில் அளந்து எடுத்துக்கிட்டேன். பிரியாணி அதிக ருசியாக இருக்க ஒரே காரணம் அந்த கறியோட தண்ணியும் கறியும் தான். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சு இந்த தண்ணியை அளந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு வாணலில் நான் 50 கிராம் எண்ணெய் ஊற்றி அது கூட ஒரு 3 பச்சை மிளகா நடுவில் கட் பண்ண மாதிரி போட்டால் தான் வெடித்து மேலே படாது. அது கூட ஒரு 100 கிராம் அளவுக்கு பல்லாரி வெங்காயம் சேர்த்து எப்பவும் போல் பல்லாரி வெங்காயத்தை நம்ம வாணலில் வதக்கிறோம். அது கூட 30 கிராம் இஞ்சி, 30 கிராம் பூண்டு இந்த அளவில் பேஸ்ட் பண்ணி அப்படியே இந்த வெங்காயத்து கூட சேர்த்து நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி இது கூட நம்ம அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, இஞ்சி பூண்டு சாந்து கூட உப்பை சேர்த்த உடனே ஒரு மணம் வருங்க. அதுதாங்க இஞ்சி பூண்டு சாந்தோடைய மணம். அப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம வெட்டி வச்சிருந்த அதே 100 கிராம் தக்காளியை சேர்த்துக்கிறோம். ஏன் வாணலில் வதக்குறேன்னா, சின்ன வட்டாவில் வதக்கினாலும் சரி, இல்லை பெரிய வட்டாவில் வதக்கினாலும் சரி, நமக்கு தீச்சல் பிடிச்ச மாதிரி வதங்கும். இந்த மாதிரி வாணலில் வதங்கும் போது அந்த தீச்சல் தன்மை இல்லாமல் நல்லா வதங்கும். தக்காளி சேர்த்த உடனே நான் எப்போவுமே அது கூட தனி மிளகாய் தூள் சேர்த்துப்பேன். ஒரு 3/4 டீஸ்பூன் சின்ன டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். இது கூட ஒரு 30 கிராம் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிட்டேன். அந்த தக்காளி தயிர் நல்லா வதங்கும் போதே இது கூட நம்ம ஒரு 200 கிராம் அளவுக்கு வெறும் பீஃபு மட்டும் எடுத்து இதில் சேர்த்து அந்த மசாலாவும் கறியும் ஒன்றா கலக்கிற வரைக்கும் ஒரு கலக்கு கலக்கி நம்ம அரிசி அளந்த அந்த அளவு டப்பாவில் 4 டப்பா தண்ணி அளவுக்கு ஒரு தேய்சாவில் ஊற்றி அதை கொதிக்க வச்சு ஊற வச்ச அரிசியை போட்டு வேக வைக்கணும். இந்த புழுங்கல் அரிசி நீண்டும் வராது, நமக்கு சீக்கிரமாகவும் வேகாது. 60% அளவுக்கு, அதாவது சாதத்தை எடுத்து அழுத்தி பார்த்தா அமுங்கணும், ஆனால் வேகக்கூடாது. உடனே தேக்ஸா பிரியாணி அது செய்கிற தேக்ஸாவை எடுத்து நம்ம அளவுள்ள வச்சு நம்ம வதக்கின சாந்தெல்லாம் அள்ளி அந்த தேக்ஸாக்குள்ளே போட்டு நம்ம ஏற்கனவே அந்த கறி அவிச்ச தண்ணியை அந்த ஒரு டப்பா அளவுக்கு ஊற்றிக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கிங்க, இந்த அரிசியை பொறுத்த வரைக்கும் அளவெல்லாம் அந்த டப்பா கணக்கு தான். இந்த டப்பாவில் கரெக்டாக 1க்கு 2 தண்ணி ஊற்றுவோம் தம் போடும்போது. இங்கே வெறும் 1க்கு 1 தண்ணி மட்டும் மசாலாவில் தண்ணியை ஊற்றிட்டு அரிசி நல்லா வெந்துடுச்சா அது 60-70% அளவுக்கு நீங்கள் வேக வச்சிடணும். நல்லா அழுத்தும் போது அந்த அரிசி அழுத்தணும். அப்போது நமக்கு அந்த வேக்காடு சரியான வேக்காடுன்னு சொல்லி அதை வடித்து அப்படியே எடுத்து இந்த மசாலாவில் சேர்த்துக்கிறோம். எல்லாமே வடி பிரியாணி பெரிய காஸ்ட்லி அரிசியில் செய்கிறாங்க. சீரக சம்பா, பாஸ்மதி, யூனிட்டி இந்த மாதிரி அரிசியில் செய்கிறாங்க. நம்ம புழுங்கல் அரிசியில் செஞ்சு சாப்பிட்டா அதோட குவாலிட்டியும் டேஸ்ட்டும் எப்படி இருக்குன்னு பார்த்தேன். அருமையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி செய்யும் போது இதெல்லாம் நிறைய ஃபிசிக்கலான வேலைகளை நம்ம தெரிஞ்சிக்கலாம். பிரியாணி செய்கிற அந்த பயத்தை போக்கலாம். நம்ம வடி பிரியாணி செய்கிற மாதிரியே அந்த மசாலா கூட இந்த அரிசியை வடித்து எடுத்து எடுத்து உள்ளே போட்டு பார்த்தீங்களா, அப்படியே அந்த தண்ணி அந்த எசன்ஸோட எண்ணெய் மேலே வர மாதிரி லேசாக ஷேக் பண்ணி விட்டு அப்படியே அந்த தண்ணி அரிசி ஒன்றா இருக்கும்போது மேலே தடவி விட்டு அப்படியே ஒரு டீஸ்பூன் நெய்யை எடுத்து போட்டு அப்படியே தம் போட்டு சாப்பிட்டோம் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. உதிரியாக இருந்துச்சு, ஜூஸியாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. கிராமத்து சைடில் இன்னும் இந்த அரிசி தான் பிரியாணி அரிசின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதை தாங்க இந்த வீடியோவில் நான் சொல்லே வந்திருக்கேன். அந்த நெய்யை ஊற்றி அப்படியே சிம்மில், அதாவது தேசா மேலே படுற மாதிரி அனலை வச்சு தட்டு போட்டு மூடி இது மேலே ஒரு பாத்திரம், அப்புறம் நம்ம வடித்த சுட தண்ணி இருக்கு இல்லையா, அதை ஊற்றி தம் போடணும். எப்பவும் போல் 10லேருந்து 15 நிமிஷம் ஆவி அப்படியே செம்ம ஸ்பீடாக வெளில அடிக்குங்க. அந்த மாதிரி அடிக்கும் போது நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் 10லேருந்து 15 நிமிஷம் தம் மாதிரி விட்டு தான் நீங்கள் எடுக்கணும். பிரியாணினா என்ன, அது எப்படி அதிக ருசி கிடைக்குது, இந்த சந்தேகம் இன்னும் நிறைய பேருக்கு இருக்குது. விலை உயர்ந்த அரிசியில் அதிகமான கறி சேர்த்து செய்யும் போது தாங்க பிரியாணி ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குது. விலை உயர்ந்த அரிசியில் தான் நமக்கு பளபளப்பான தன்மையும் உதிரியான தன்மையும் சுவை அதிகமாகவும் கிடைக்கும். அது கூட அதிகமான கறியோட எசன்ஸு அந்த சாரம் சேரும்போது தான் நமக்கு இன்னும் அதிக சுவை பிரியாணியில் கிடைக்கிது. கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பார்த்தாலும் நல்ல பிரியாணி அரிசின்னு கேட்டு வாங்கி அது கூட சமமாக கறியை சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், ஒரு சம்பவமாக இருக்கும். உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு, இந்த வாழை இலை முனை இலையாக போடும்போது எந்த பக்கம் போடணும்னு சில பேருக்கு தெரியாது. நல்லா பாருங்கள், நான் கெட்ட விரல் காமிக்கிறேன் இல்லையா, அந்த சைடு தான் முனைப்பகுதி இருக்கணும். அப்படி தான் பந்தியிலும் சர்வீஸ் பண்ணும்போது வாழை இலை போடணும். நான் முதல் முதல் இதை தான் இப்படி கற்றுக்கிட்டேன். அந்த ஞாபகத்தை வச்சு இலை போடும்போது மாற்றியே செய்ய மாட்டேன். அரிசியை பாருங்கள், அப்படி சுட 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 சாதம் கொட்டி அழுத்தி காமிச்சேன், அப்படியே நமக்கு சூப்பராக வெந்து உதிரி மாதிரி கொட்டுது பாருங்கள். இந்த அரிசியெல்லாம் நம்ம மொத்தமாக செய்யும் போது குழ குழப்பாக இருக்கும், உதிரி கிடைக்காது. ஆனால் இந்த மாதிரி வடி பிரியாணி ஸ்டைலில் செஞ்ச சூப்பராக இருந்துச்சு. கறியை சுட சுட அழுத்தி அழுத்தி பார்த்து சுட்டுருச்சிங்க. அப்புறம் இன்னொரு கறியை எடுத்து உடைச்சா சூப்பராக வெந்து நமக்கு அப்படியே புட்டு புட்டு போகுது.
அப்படியே இந்த கறியை எடுத்து அந்த சாதத்தில் வச்சு அள்ளி சாப்பிட்டா அவ்வளோ ஒரு மனம், சுவை கண்டிப்பாக கிடச்சிச்சு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது பிரியாணிக்கு ஒரு அடிப்படையான வீடியோ, அதனால் நான் உங்களுக்காக போட்டிருக்கேன். இன்னும் பிரியாணி பற்றி தெரிஞ்சுக்கணும், 1/4 கிலோவிலிருந்து 100 கிலோ வரைக்கும் என் சேனலில் வீடியோ இருக்குது. கண்டிப்பாக புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ் வாங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட முக்கியம் ஷேர் பண்ணுங்கள். இந்த இந்தியாவில் உள்ள எல்லா பிரியாணியும் படிக்க போகிறேன், அதோடைய அனுபவத்தை புரிஞ்சிக்க போகிறேன், அதோடைய செய்முறை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். முதன் முறையாக திண்டுக்கல் படிப்பை முடித்து விட்டேன். வீடியோ.